இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலுமாய் கூட இந்த நிமிட நற்செய்திக்கு உங்களை இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 1 முதல் 11. பல முறை இந்த வாசகத்தை, நற்செய்தி வாசகத்தை நாம் கேட்டிருக்கிறோம். விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண்ணை கை களவுமாய் கொண்டு வந்து மோயிசன் சட்டப்படி இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று சொல்லி இயேசுவிடத்தில் கேட்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து தரையில் குனிந்து தீர்ப்பிடாதபடி எழுதுகிறார். என்ன எழுதியிருப்பார்? என்னுடைய கணிப்பு, பிடிக்கப்பட்டது ஒரு பெண் தான். ஆனால் விபச்சாரம் என்பது இரு நபர்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அந்த ஆண் மகனை விட்டுவிட்டு இந்த மகளை மட்டும் அழைத்து வருகிறார்கள். ஒரு தல பட்சமாக அவர்கள் செயல்படுவதை ஒருவேளை அவர் எழுதியிருக்கக்கூடும். ஆனால் இங்கு பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து உங்களில் பாவம் செய்யாத எவனோ அவன் அவள் மீது முதல் கல்லை எறியட்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே எல்லோரும் கல்லை போட்டுவிட்டு போகிறார்கள், எல்லோரும் பாவம் செய்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசுடைய மனோபாவம் என்ன பார்க்கிறோம்? அவர் நிமிர்ந்து பார்க்கின்ற பொழுது அந்த பெண் மட்டும் இருந்தை பார்த்து, ஏமா உனக்கு யாரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கின்ற போது இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? தீர்ப்பிடக்கூடிய அதிகாரம் உள்ள இயேசு கிறிஸ்து, நானும் தீர்ப்பிடேன், இனி நீ பாவம் செய்யாதே, நானும் தீர்ப்பிடேன், இனி நீ பாவம் செய்யாதே. ஒரு இடத்துல இயேசு சொல்லுவார், நான் இந்த உலகத்துக்கு தீர்ப்பிட வரவில்லை, மீட்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தீர்ப்பிட வராதபடி இந்த உலகத்தை மீட்கவே வந்தேன் என்ற நிகழ்வை அந்த மகளுக்கு கொடுக்கிற பாவ மன்னிப்பின் வழியாக ஒரு பாவ மன்னிப்பை இந்த மகளுடைய வாழ்க்கையில் உண்டாக்கி எல்லாவற்றும் மேலாக மனம் திரும்பிய மகளாக கடவுள் அங்கே மாற்றுவதை நாம் பார்க்கிறோம். எரேமியா 3:22 வாசிப்பது போல, பிரமாணிக்கம் தவறிய பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் பிரமாணிக்கின்மை நான் குணப்படுத்தும் என்று சொன்ன வார்த்தை இயேசு இங்கே நிறைவேற்றதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, குற்றங்கள், குறைகள், பாவங்கள், இச்சைகள், தீங்குகள் இருப்பது முக்கியமல்ல. மாறாக இயேசு நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்ற பொழுது, அவரிடத்தில் நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, அறிக்கை செய்கின்ற பொழுது, பாவத்தை மன்னிப்பதில் வள்ளலாய் இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து அவர் மறுரூபப்படுத்துவார், மறுவாழ்வு கொடுப்பார். ஆகவே நமக்கு வருகிற அந்த காலத்தை முற்றிலும் பயன்படுத்தி கொண்டு இயேசு என் வாழ்க்கையில் தீர்ப்பிட வருகிற தேவன் அல்ல, மாறாக என் பாவங்களை மன்னிப்பதற்கும் என்னை மீட்க வந்த இயேசு கடவுள் என்பதை உணர்ந்து அவரிடத்தில் பாவத்தை அறிக்கை செய்து நாம் புனிதர்களாய், நீதிமான்களாய், நேர்மையாளர்களாய் வாழ நம்மையே ஒப்புக் கொடுப்போம். ஆமென்.